மக்களே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா என்ன மாதிரி லைட்டுன்னு பார்த்தீங்களா? இது நடப்பாதை, ரெண்டு சைக்கிள் பாதை, இது நடப்பாதை. நான் வந்து சைக்கிள் போய் கொண்டிருக்கிறேன். நடுவே போனால் வடிவாக இருக்கும் உண்டு. இங்கே பார்த்தீங்களா, என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, தமிழ் கொடி 01, இல்லாட்டி tamil kpd 01 அடிச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் நீங்கள். இங்கே பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து சின்ன சின்ன குகை. நான் போன முதல் போனது 3.5 கிலோமீட்டர் குகை. இது சின்ன குகை தான், பிரச்சனை இல்லை. என்னை கொஞ்சம் தான் இருக்கிறேன் போய் சேர்றதுக்கு. அங்கால பக்கத்தில் வந்துடும், டக்குன்னு வந்துடுவேன். ஒரு சைக்கிள் ஒன்று வந்துட்டு இருக்கு இப்போ. இது பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ தூரம் நான் நடந்து வந்துட்டேன். நான் இஞ்சால பக்கம் போகணும் இனி. மக்கள் எல்லாருக்கும் இப்போ நான் வந்து ஒரு குகைக்குள்ளே போய் கொண்டிருக்கிறேன். இது வந்து 475 எம் போட்டது. உங்களுக்கு காட்டுறேன், பதிஞ்சிருந்தா எவ்வளோ தூரம் என்று காட்டுறேன். இது வந்து முதல்ல பார்த்துருப்பீங்க நீங்கள். என்ன மலையேற்றத்தில் போட்டு நான் பார்த்தேன். நீங்கள் பார்த்து எல்லோரும் கனவை பார்த்துருக்கிறீங்க, கனவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கிறீங்க. மூளை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க இந்த யூடியூப் சேனலில் போய். அதான் கூட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் எனக்கு வந்து நல்லா இருக்கும். அதை மட்டும் செய்து விடுங்க. இங்கே வேணும் நடந்து வந்துட்டேன் பார்த்தீங்களோ, இவ்வளோ நடந்து வந்துட்டேன். இஞ்சால ஆக்கள் வர விட பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்களா என்ன வடி வேறு கண்டு சிலர் ஓடி வாரையும் சைக்கிளாக போறையும் ரெண்டும் செய்யலாம். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா என்னோடய யூடியூப் சேனல் இருக்குது தமிழ் கொடி, சாரி tamil kpd 01, இல்லை தமிழ் கொடி ஒன்று அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்க, அங்கே போய். மக்கள் எல்லாருக்கும் இது பேர்கன் சிட்டி. இது பார்த்தீங்களா, இந்த அதில் ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரி இங்கே. இது பாருங்க, என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது தமிழ் கொடி 01, மற்ற வந்து tamil kpd 01 அடிச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக வேறு பாருங்க போய். இப்போ இதில் கொஞ்சம் வீடு தான் போடுவேன் யூடியூப்பில், இதில் டிக்டாக்கில். மிச்சம் வந்து என்னுடைய யூடியூப்பில் பாருங்க. மழை மழை வரப்போகுது. நடந்து போனால் நடந்து போனால் தான் இருக்குது அப்படியே. பார்த்தீங்களா நல்லா வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? முழு வீடியோ அங்கே போய் பாருங்கோ. நான் அவ்வளோ தூரம் நடக்கணும். இந்த தெரியுது ரயில் தண்டவாளம், அவ்வளோ நடக்கணும் நான். ஏண்டா அதால் தவளம் பாதை ஒன்றும் இல்லை, நடந்து தான் போகணும்.
ட்ரெயினில் போயிடாது. வடிவா பார்த்தீங்க, சிட்டியை பார்த்தீங்களா? என்ன வடிவாக இருக்குண்டு மக்களே பாருங்க. இங்கே பார்த்தீங்களா என்ன மாதிரி லைட்டுன்னு பார்த்தீங்களா? இது நடப்பாதை, ரெண்டு சைக்கிள் பாதை, இது நடப்பாதை. நான் வந்து சைக்கிள் பாதை போய் கொண்டிருக்கிறேன். நடுவே போனால் வடிவாக இருக்கும் உண்டு. இங்கே பார்த்தீங்களா? என்னோடய யூடியூப் சேனல் இருக்குது, Tamil Kodi 01, இல்லாட்டி Tamil KPD 01 அடிச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் நீங்கள். இங்கே பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து சின்ன சின்ன குகை. நான் போன முதல் போனது 3.5 கிலோமீட்டர் குகை. இது சின்ன குகை தான், பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கிறேன் போய் சேர்றதுக்கு. அங்கால பக்கத்தில் வந்துடும், டக்குன்னு வந்துடுவேன். ஒரு சைக்கிள் ஒன்று வந்துட்டு இருக்கு இப்போ. இது பார்த்தீங்க கொஞ்சம் இவ்வளோ தூரம் நான் நடந்து வந்துட்டேன். நான் இஞ்சால பக்கம் போகணும் இனி. நான் இப்போ பேத்தாமில்லை, அப்படியே கொஞ்சம் நடக்க ஆசையாக இருக்குது. தண்டியில் சந்தோஷமாக இருக்குது. கீழால் வந்திருந்தா நான் இந்த மேலான இதை ரசிக்காமல் இருந்திருக்கேன். மேலே வந்தபடி நல்லா இருக்குங்கய்யா. என்னோட முடிய பார்க்கக்கூடிய இருக்குது. பார்த்தீங்கன்னா நடந்து போய் கொண்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குளம் கொண்டு வச்சுக்கிறாங்க. வேறு வேறு இடத்துல குளத்தை கட்டி இருப்பாங்க. கட்ட இல்லை. எல்லாரும் சிரிச்சுட்டு போகிறீங்க பார்த்து இப்படி கேமரா எப்படி எடுத்துன்னு போகிறாங்கன்ட்டு. கையில் பிடிச்சின்னு போகாமல் இப்படியே பிடிச்சின்னு போகிற. அப்படியே நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன் பாருங்கோ. அது கொஞ்சம் துணல் தான், பெரிய துணல் இல்லை, சொட்டு துணல். அதை நான் அன்றைக்கு பார்த்தேன் விட தெரியுது அப்படியே அந்த நான் நினைச்சேன் பெரிய துணல். அதை பார்த்தா குட்டி துணல் மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு நான் நினைச்சேன் கிட்டத்தட்ட நான் கொஞ்சம் தான் 480 தான் போட்டிருந்தது. சின்ன துணலாக தான் இருக்கும் அது. இதுதான் இந்த ரெயின் போகிற பாதைகள்.
வீட்டு பெரிய தூரம் இல்லை. நாங்கள் போனோம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஹால்லேருந்து அங்கே போனால் அது தூரம். அது இது பெரிய தூரம் இல்லை. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க அவ்வளோ கிலோமீட்டர் ரெண்டு. என்னோடய யூடியூப் சேனல் இருக்குது, Tamil KPD 01. அதை அடிச்சிங்கன்னு சொன்னால் எந்த வீடியோ முழுதும் பார்க்கலாம் நீங்கள். இந்த முழு வீடியோவும் உங்களுக்கு அங்கே வரும். அங்கே சொல்லுங்க, அப்போ என்னோடய யூடியூப்ல வரும். மிச்ச வீடியோ அங்கே போய் பாருங்க. 475 mm என்ன போட்டுக்கிறேன். சைக்கிள் அப்படி வாரி மாக்கள். அப்படியே நேராக இருக்குது அப்படியே. 475 M இந்த போட்டு பாருங்க, பார்த்தீங்களா? இதுக்காக நான் போய் போக போகிற உள்ளுக்கு பாருங்க. இந்த கிட்டத்தட்ட அதே சேம் தான், கிட்ட ஃப்ளிங்ஸால் மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி தான் வச்சுக்கிறாங்க. நடந்து பார்ப்போம். எல்லாருக்கும் நான் இப்போ டெலிஃபோன் இது ஆர்னா ஸ்டேஷன் நினைக்கிறேன் வந்து. இது நம்பர் 1 வந்து இது நான் இது வந்து நம்பர் 1. அடுத்த காட்டினா அடுத்த எங்கே நிற்க சொல்கிறேன். இது வந்து நம்பர் 2, ரெண்டாவது. இது ரெண்டாவது இது ட்ரெயின் நிற்கிற இடம்.
Linje R40 til Bergen klokka 12.35 kommer nå på spor 1.
இது வந்து ரெண்டாவது, இது ரெண்டாவது, இது ரெண்டாவது, அது வந்து மூன்றாவது, அது மூன்றாவது. ஒன்று மூன்று ரெண்டு 3 2 1 தான் எங்கள் ஸ்டேஷன், எங்கள் ஆர்னா ஸ்டேஷன். மூணு ட்ரெயின் தான் இதில் வந்து போய் வரும் வாரதெல்லாம் இருக்கிறது. நான் காட்டுறேன் எங்கள் ரயின் என்ன மாதிரின்ட்டு. பச்சை ரயின் தான் எங்கள் ரயின். கொஞ்சம் தலை ரயின் வரப்போதாம். இது கொடுத்துட்டாங்க. அனௌன்ஸ் பண்ணிட்டீம் வந்த அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு டைம் வந்து 35 ஆச்சுது.
33 தான். 10 நிமிஷம் இருக்குது இன்னும் வாரத்துக்கு. உங்களுக்கு காட்டுறதை வந்து பாருங்க வீடியோ. அங்கே பாருங்க, ரெண்டாவது ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ரெயின். இது வந்து 45 போக போகுது, 42க்கு போகுது ரெயின். இப்படி தந்து இப்படி கலராக ரெயின் வர போகுது அங்கே முதலாவது ரெயின். இந்த வருது பாருங்க. இங்கே வந்து ரெயின் வருது பார்த்தீங்களா? பச்சையும் கருப்பும். அந்த அந்த தாண்டி தான் நிற்கும் அது. வரணும் தெரியுமா? அந்த கம்பிக்கு கீழே தான் நிற்பார் அந்த ரெயின் நிற்கிறது. எனக்கு அதை பார்த்துருக்குறேன். இப்போ இந்த கம்பிக்கு கீழே நின்றீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏறலாம். நீங்கள் அப்படி உள்ள ஏறிட்டேன். எல்லாருக்கும் நான் இப்போ டெலிஃபோன் இது அருணா ஸ்டேஷன் நினைக்கிறேன். வந்து இது நம்பர் 1 வந்து இது வந்து நம்பர் 1. அடுத்த காட்டினா அடுத்த எங்கே நிற்குமான்னு சொல்கிறேன். இது வந்து நம்பர் 2, ரெண்டாவது. இது ரெண்டாவது இது ட்ரெயின் நிற்கிற இடம்.
Linje R40 til Bergen klokka 12.35 kommer nå på spor 1.
இது வந்து இது வந்து ரெண்டாவது, இது ரெண்டாவது, இது ரெண்டாவது, அது வந்து மூன்றாவது, அது மூன்றாவது. 1 3 2 3 2 1 தான் எங்கள் ஸ்டேஷன், எங்கள் ஆர்னா ஸ்டேஷன். மூன்று ட்ரெயின் தான் இதில் வந்து போய் வரும் வாரதெல்லாம் இருக்கிறது. நான் காட்டுறேன் எங்கள் ரெயின், எங்கள் ரெயின் என்ன மாதிரின்ட்டு. பச்சை ரெயின் தான் எங்கள் ரெயின். கொஞ்சம் தலை ரெயின் வரப்போதாம். இது கொடுத்துட்டாங்க. அனௌன்ஸ் பண்ணி டீம் வந்த அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு டைம் வந்து 35 ஆச்சுது. 33 தான். 10 நிமிஷம் இருக்குது இன்னும் வாரத்துக்கு. உங்களுக்கு காட்டுறதை வந்து பாருங்க வீடியோ. அங்கே பாருங்க, ரெண்டாவது ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ரெயின். இது வந்து 45 போக போகுது, 42க்கு போகுது ரெயின். இப்படி தந்து இப்படி கலராக ரெயின் வர போகுது அங்கே முதலாவது ரெயின். இந்த வருது பாருங்க. இங்கே வந்து ரெயின் வருது பார்த்தீங்களா? பச்சையும் கருப்பும். அந்த அந்த தாண்டி தான் நிற்கும் அது. வரணும் தெரியுமா? அந்த கம்பிக்கு கீழே தான் நிற்பார் அந்த ரெயின் நிற்கிறது. எனக்கு அதை பார்த்துருக்குறேன். இப்போ இந்த கம்பிக்கு கீழே நின்றீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏறலாம். நீங்கள் அப்படி உள்ள ஏறிட்டேன். இருக்கும். இப்போ டைம் வந்து 11, 12:27. நான் வந்து ஸ்டேஷன் அடிக்கு வந்திருக்கிறேன். ஆறுனா ஸ்டேஷன் அடிக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய சேனல் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, tamil kodi 01 இல்லாட்டி tamil kodi, sorry, tamil kpd 01 அடிச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய வீடியோ ஃபுல்லாக வரும். என் உண்மையான பேர் வந்து tamil kpd 01 கடிச்சு தான் என்னுடைய சேனல். tamil கொடிக்கும் இதுக்கும் எனக்கு ஒரு தொடர்பும் இல்லை. நீங்கள் அது tamil கொடியை அது வந்து நான் சும்மா tamil கொடின்னு வச்சிருக்கிறேன். எனக்கு அவைக்கு ஒரு தொடர்பும் இல்லை. நீங்கள் இந்த வீடியோ வந்து இந்த tamil kpd 0 தான் இந்த யூடியூப் சேனலினுடைய tamil கொடின்னு நான் சும்மா வச்சிருக்கிறேன் நான். சரியோ? என்ன எல்லாரும் கேட்குறீங்க நீங்கள் எல்லோரும் என்ன tamil கொடி tamil கொடி என்று. அதுக்கும் இதுக்கும் எனக்கு சம்மந்தம் ஒன்றும் இல்லை. இது வந்து நான் தனியாக எந்த பேரெல்லாம் வச்சிருக்கிறேன் tamil கொடி என்று. நீங்கள் அதை வந்து நீங்கள் அதை பெருசாக எடுக்காமல் என்னுடைய tamil kpd 01 அடிச்சிங்கன்னு சொன்னால் அது சரி. உங்களுக்கு கணவர் எனக்கு கணவர் கேட்குறீங்க எனக்கு இது tamil கொடி tamil கொடி என்று, அதுதான் உங்களை பார்த்து சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அது பக்கம் பார்த்து ரெண்டு பிரியுது பார்த்தீங்களா? ஒன்று சைக்கிள் போகிற பாதை, ஒரு பக்கம் நடந்து போகிற பாதை. பார்த்தீங்களா? அப்படியா இருக்குண்டு ரெண்டு ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஒரு ஓட்டை, இங்கே ஒரு ஓட்டை வெளியே போகிறதுக்கு. நான் வந்து சைக்கிள் பாதையால் போகிறேன். நான் நடுவு வடிவாக இருக்குமெண்டு. பார்த்தீங்களா? பூக்கள்லாம் வச்சு ஆறெல்லாம் தண்ணியெல்லாம் ஓடி தான் கேட்குது. எங்கே நிற்கிறவனே எனக்கே தெரியல. தண்ணியெல்லாம் ஓடு பார்த்தீங்களா? இப்போ இன்னொரு குகை ஒன்று இருக்கு போல். இந்த குகையில் நான் வந்தேன். 475 இருக்குது. இவ்வளோ நடந்து முடிஞ்சு போயிட்டேன். நான் அங்கால் நடக்க போகிறேன். இன்னொரு குகை ஒன்று இருக்காங்கால என்ன தெரியல. சைக்கிள் மட்டும் தான் போகலாம், தெரியல. அது என்னன்னு தெரியல. அது போய் பார்ப்போம். அப்படியே சைக்கிள் பார்த்துட்டு போட இல்லை, எனக்கு தெரியல. இதால் போய் பாருங்க. அப்படியே போய் கொண்டிருக்கிறேன். எங்கே போகணுன்னு தெரியல, பார்ப்போம். நான் இப்போ வந்து டவுனுக்கு போய் கொண்டிருக்கிறேன் இப்போ.